செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு கௌரவ நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் 40ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. இதில் 9 புதிதான மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை சுத்தப்படுத்தப்பட்டு அவற்றில் 7 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 218 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 198 அதிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சான்று பொருட்களாக ஏற்கனவே குவியல்களாக இருந்த பகுதியிலிருந்து தாயத்து ஒன்றும், சிறு வடிவிலான வட்ட வடிவிலான தாயத்து ஒன்றும், மோதிரம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற வெள்ளை நிறத்திலான உலோகங்கள் இணைந்த உடைந்த துண்டுகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இன்று கூட 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியல்களாக ஒரே இடத்தில் 206, 205 என்ற பகுதியில் காணப்படுகிறது. நாளை தொடர்ந்து 41ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெறும்.
இந்த குவியல்களாக காணப்பட்டிருந்த அந்த எச்சங்கள்ல முழுமையான எச்சங்கள் கிடக்கா இல்லாட்டிக்கு பகுதியாக?
இல்லை, அது முழுமையான எல்லா மனித எச்சங்களும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அவை விசாரணைகளின் பிற்பாடு, அதற்கான பரிசோதனைகளின் பிற்பாடு தான் அது சம்பந்தமாக கூற முடியும் என்று அந்த அகழ்பணியில் ஈடுபட்ட வைத்தியர்கள் தெரிவித்தார்கள்.
இதுல வந்து மொத்தமாக வந்து சான்று பொருட்களும் அதிகளவாக இப்போ அடையாளப்படுத்தப்பட்டது. இன்னும் ஒருக்கா வந்து அந்த சான்று பொருட்களை அடையாளம் காண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது?
முழுமையாக அகழ்ந்தெடுத்த பிற்பாடு தான் அந்த சான்று பொருட்களை காட்சிப்படுத்தப்படும். அது நீதிமன்றம் உரிய நேரத்தில் அதுக்கு தீர்மானத்தை எடுக்கும்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.